வணக்கம் மக்களே, இன்னைக்கு உதயம் ஜாப்ஸ்ல சிறப்பான வேலைவாய்ப்பு பார்க்க போறோம். திருப்பூர் பனியன் கம்பெனியில கைமடி வேலை, அதாவது டைலர்களுக்கு ஹெல்பர் வேலை செய்ய அதிக அளவில் பெண்கள் தேவை. இந்த வேலைக்கு புதிதாக வருபவர்களுக்கு கைமடி வேலை, டெய்லரிங் வேலை கற்றுத்தரப்படும். இலவசமாக பெண்களுக்கென தனி ஹாஸ்டல் வசதி, மேலும் சலுகை விலையில் உணவு ஏற்பாடு செய்து தரப்படும். இந்த வேலைக்கு படித்தவர்கள், படிக்காதவர்கள் என 18இலிருந்து 25 வயது வரை இருக்கும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம்.
குறைந்தது 6 மாதத்திலிருந்து ஒரு வருடமாவது வேலை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. விண்ணப்பிக்க எங்க வரணும்னு கேக்குறீங்களா? உதயம் ஜாப்ஸ் ஆபீஸ்க்கு நேரில வந்து அப்ளை பண்ணணும். திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்குனீங்கன்னா நடந்து வரக்கூடிய தூரம் தான் ஆபீஸ் இருக்கு.
ஆஃபீஸ் வரும்போது உங்க ஆதார் கார்டு, வீட்டு காண்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க.
வரும்போதே உடனடியாக ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி வந்துடுங்க. வந்தீங்கன்னா ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உடனடியாக வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த வேலை பெர்மனன்ட் வேலைங்க. ஆனால் டெம்பரரியா வேலை வேணும் என்றா குறைந்தது வந்து 6 மாசத்திலிருந்து ஒரு வருடமாவது வேலை செய்யணும். இதே ஆபீஸ்ல வேற வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். எல்லாமே பெர்மனன்ட் வேலைகள். அதனால நீங்களும் உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வாய்ப்பை தவற விடாம அப்ளை பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.